அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பாபா வசி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஒரவந்தவாடி. அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் பயன்கொள் வாலறிவன் நற்றால் தோழார் எனி மலர் மிசை ஏகினால் மா நடி சேர்ந்தார் நிலர் மிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலார் அடி சேர்ந்தார்க்கும் யானும் இடுமை இல. இருள் சே இருளும் சேரா இறைவன் பொருள் சே புகழ் புரிந்த மாட்டு பொறிவயில் ஐந்தொத்தான் பொய்நீர் ஒழுக்க நெறியின்றான் நீடு வாழ்வார். தடவோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. பொறிய குண இலவே எங்குதான் தாளை வழங்கா தலை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தா இறைவனடி சேராதா. அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருவர் அமுதம் என்றுணர பாற்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவு மழை விண்ணின்றி பொய்ப்பின் விரி நீர் வீர் உலகத்து நெஞ்சோடற்று பசி ஏழ் உலக உழவர் புயலும் வாரி வழங்குஞ்சிக்கா. கெடுப்பதும் கெட்டாவிற்கே சாயம் மாற்றாங்கு எடுப்பதும் எல்லாம் மழை விசும்பின் துளி விழி எல்லாம் மாற்றாகிய பசும்பில் தலை காண்பு அரிது. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தனிந்தொழில் தான் நல்கா தாகிவிடி சிறப்போடு பூசனை செய்யாது வானக்கு வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வேறுலகம் வானம் வழங்காது எனில் நீரின்றி அமையாது உலகெனில் யார் யாருக்கும் வானின்றி அமையாது உலகு. அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. ஒரு கத்தி நீத்தார் பெருமை. பத்து வேண்டும் அவந்துணிப்பு துறந்தாரை பெருமை. துணை கூறி வையத்து இறந்தாரை எண்ணி கொண்டாச்சு இனிமை வகை தெரிந்து ஈழச்சு பூண்டார் பெருமை பிறக்கின்ற உலகு. ஒரு எண்ணும் தோட்டியான் ஓரத்து காப்பான் வர எண்ணும் பை பிறக்கே வைத்து ஐநூத்தான் ஆற்றல் அகல் லார்கோமா இந்திரனை சாலும் கரி செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலாதார். சுழலு ஊராச நாட்டம் என்ற ஐந்தத்தான்
வகை தெரிவான்.
வழி தெரிந்தான்.
வகை தெரிவான் கட்டிய உலகு. நிறைமொழி மாந்தார் பெருமை மரமொழி காட்டி நிலத்து மறைமொழி காட்டிவிடும்.
விடும். புறமன்றார்
குணமென்னும் குஞ்சாரி நின்றார் களமெழும் காத்தல் அரிது. இந்த என்போர் அறவே வாட்சி அறவோர்
அறவோர் மற்றவர்களுக்கும் தந்தன்மை.
மத்தியருக்கும் செந்தன்மை பூண்டொழுகலார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பயிற்றுவித்த ஆசிரியர்
பயிற்றுவித்த ஆசிரியர் காமராசர் ஐயாவுக்கு நான் மிகவும் நன்றி கூறுகிறேன்.
காமராஜ்.
நன்றி, வெரி குட், நல்லது.
வணக்கம். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஒரவந்தவாடியின் தலைமை ஆசிரியர் நான் பேசுகிறேன். எங்கள் பள்ளி பிள்ளைகள் எல்லாம் வந்து நல்ல சிறப்பாக படிக்கிறாங்க. முக்கியமாக திருக்குறள் வந்து நல்லா படிக்கிறாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் படித்து முதல்வர் ஐயா கையில் ஒரு பரிசு வாங்குற ஒரு ஆவலோடு இருக்காங்க. இதற்காக வந்து வந்து வழிகாட்டுறவர் வந்து எங்கள் காமராசர் ஐயா, திருக்குறள் ஆசிரியர் காமராசர் ஐயா அவர்கள் அவருடைய வழிகாட்டுதலின்படி நாங்கள் இந்த தி- திருக்குறளை பயிற்றுவித்துன்னு இருக்கோம். எங்கள் பிள்ளைங்க வந்து நிறைய ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு நிறைய திருக்குறள் ஒப்பிச்சு வந்து நிறைய பரிசுகள்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதற்கான எவிடன்ஸ்லாம் வந்து நாங்கள் எங்கள் பள்ளியில் வாங்கி வச்சுருக்கோம். எங்கள் பிள்ளைங்க வந்து நல்ல க- கெட்டிக்கார பிள்ளைங்க தான், நல்லா படிப்பாங்க. ந- போயிட்டு வந்து அதில் வின் பண்ணிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. நாங்கள் வந்து தி- ஆசிரியர் வந்து காமராசர் ஐயா அவர்களை ஒரு விழாவில் நாங்களை பார்த்தோம். அவரை இன்வைட் பண்ணி நாங்கள் எல்லா இதுக்குண்டான எல்லா ஒரு ம், வழிமுறைகளையும் அவர்கிட்ட தெரிஞ்சிட்டோம். கண்டிப்பாக படிப்பாங்க. கண்டிப்பாக எங்கள் பிள்ளைங்க வந்து பாஸ் பண்ணி அதில் வெற்றி பெற்று எங்கள் பள்ளிக்கு வந்து வெற்றி தேடி தருவாங்க. இதற்கு எங்கள் காமராச ஐயா அவர்கள் வந்து உறுதுணையாக இருப்பாங்க. அவர்களுக்கு நாங்கள் மிகுந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் எங்கள் பள்ளியின் சார்பாக. இது மட்டும் கிடையாது, ஆஹ் மற்ற கலை நிகழ்ச்சிகள்லாம் வந்து ப எங்கள் பசங்க வந்து நல்லா பண்ணுவாங்க. நாங்கள் நாலு வருஷமாக தொடர்ந்து வந்து வில்லு பாட்டில் வந்து ச தமிழ் ஸ்டேட் லெவலில் நாங்கள் போயிட்டு வின் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆஹ் ஆஹ் ரொம்ப எங்களுக்கு அதுவே ரொம்ப எங்களுக்கு பெருமையாக இருக்குது. ஃபஸ்ட்டு செகண்டு அந்த மாதிரி வந்து நாங்கள் ஸ்டேட் லெவலில் வரைக்கும் வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. நல்லா அதுலேயும் பாராட்டு சான்றிதழ்கள், ஆஹ் கேடயம், இது எல்லாமே எங்கள் பிள்ளைங்க வந்து வின் பண்ணி வந்திருக்காங்க. நான் வந்து ஆஹ் எங்கள் ஆசிரியர்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் நன்றியும், பிள்ளைகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you.